ஒரு குற்றவாளிக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுங்க. வெறுமனே திட்டுவதால் அவனுக்கு வந்து எந்த ஒண்ணும், அவனுக்கு ஏதாவது ஒரு வலிச்சிருக்கா? அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா கடைசியில தமிழ் தாய் வாழ்த்தே மாத்துறான். பெத்த தாயையே மாத்துவதற்கு சமமான வேலை செய்யறாப்புல.
மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே.
கிண்டி இப்ப காவல் நிலையத்துல மடுவங்கரையில ஆபீஸ் வச்சிருக்கிறாரு. கிண்டி காவல் நிலையத்துல அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி என்னை துன்புறுத்தினார்.
என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கட்சியிலேயே நிறைய பேருக்கு வந்து பொண்ணுங்க தேவைப்படுது, அங்கேயும் உன்னை நான் அனுப்புகிறேன். இதுக்கு முன்னாடி என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க பிளேஸில் வந்து உன்னை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்காக சப்ளை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதுவும் ஹுமாயூன்கிற நபர் எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்ப பேர் போனவர். அந்த நபர் வந்து இந்த விவகாரத்தில் பெண்களை அவர்களோடு வந்து ட்ரெக்கிங் போயிருக்கிறாருங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம், அதுக்கான போட்டோ எல்லாம் வெளியே வந்திருக்குது. குற்றத்தை செய்வதற்கு அங்கீகாரம் கிடைத்ததற்கு பிறகு அந்த குற்றத்தின் அளவு 40 என்ன இருந்தான 400 இருந்தான எல்லாவற்றிற்கும் சீமானிடமிருந்து அனுமதி கிடைக்கிறது. ஆனா ஒரு பக்கம் இப்படிப்பட்ட அனுமதியை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் அதுக்கு கொடுக்க முடியாம போய் அவங்க நெருக்கடிக்குள்ளாகும் போது அப்ப நீ வந்து உனக்கு நான் ஒரு ஆஃபர் தரேன், இந்தா இந்த ரெண்டு விரல்ல ஒன்ன தொடு, ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா என்னைய தொடு. எப்படி ஒரு வசதியான இது பாருங்க. இப்போ இதை நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி 40 பெண்களை பண்ணிருக்காரு. இன்னொன்னு, அந்த 40 பெண்கள்லையும்
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல இப்போ பல்வேறு அண்ணா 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 பல்கலைக்கழக விவகாரம் தெரியும், பெரிய பேசும்பொருளாக போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட சில இந்து மக்கள் கட்சி போன்றவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்துல முதல் முறையாக seeman வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்த தமிழ்நாட்டுல பாடியிருக்காரு. இது ஒரு பேசு பொருளா மாட்டிருக்கு. இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சீமானை பொறுத்தவரையிலும் வந்து அவர் ஒரு RSS அஜெண்டாவுக்கு வேலை செய்கிற ஆள். அதாவது தமிழர்கள் என்று சொல்வதன் மூலமாக பார்ப்பனர் இல்லாத மக்களை, சூத்திர பஞ்சம மக்கள் அந்த இடைவெளியை திராவிடருங்கிற அடையாளத்தோடு நின்று இங்கே நாம சரியா போராடிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஒடுக்கும் சக்தி எது அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிறோம். நமக்கு தமிழ் மொழி மேல் பற்று உண்டு. அது இன்னும் சொல்றதா இருந்தா இந்த சீமானே முன்னிறுத்தக்கூடிய பாரதிதாசன் அவர்களை திராவிடத்திலிருந்து, அவருடைய திராவிடத்தின் விளைச்சல் தான் அவரு, திராவிடத்தை தான் அவர் முன்னிறுத்தினார். இன ரீதியான தூய்மையை யாரும் இங்க பேசல. ஒடுக்குமுறை கருவி எதுவோ அதற்கு எதிராக நாம சண்டையிடுகிறோம், அதற்கு எதிரான அடையாளத்தை நாம வாங்கிக்கிடுறோம், அவ்வளவுதான். அப்போ தமிழருங்கிற அடையாளத்துக்குள் நாம் ஒன்று சேருவோம்ங்கிறது வந்து பார்ப்பனர்களை ஒன்றுபடுத்துகிற ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்கு அவர் வேலை செய்கிறார். அது RSS என்ன வகுத்து கொடுக்கிறதோ, எப்படி நம்மிடமிருந்தே ஒருவனை பிரித்து நமக்கு எதிராக கொம்பு சீவி ஒரு கும்கி யானையை போல் தயாரித்து நம்ம மேலேயே மோத வைக்கிறதுக்கு ஆன வேலையை அவர்கள் செய்கிறார்கள். அதற்கான திட்டங்களை அவர்களே வகுத்து கொடுக்கிறார்கள். இங்க வந்து இவங்களுக்கு புதுசா இதெல்லாம் எங்கேயோ இருந்து வானத்திலிருந்து முளைச்செல்லாம் வரல. seeman தெளிவா இருக்கிறார். இந்த தமிழ் சமூகத்துல தமிழர்கள் ஒன்றுபட்டு விடக் கூடாது, அதுவும் குறிப்பா வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக ஒன்றாக ஒன்றுபட்டு விடக் கூடாது. அப்படி ஒன்றுபட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னா அது கூர்மைப்பட்டு விடும். அந்த திசையை நோக்கி அந்த வெறுப்பு, அந்த அந்த கோபம் ஒன்று குவிக்கப்பட்டு விடும். அதை நம்ம தடுக்கணும். அதுக்கான வேலைகள் எல்லாம் உண்டோ அதுக்கு எல்லாத்தையும் செய்யறாரு. அதனால ஏற்கனவே பேசினப்போ ஒரு தடவை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பாடலில் திராவிட நல் திருநாளும் அப்படிங்கிற வார்த்தையை அவரு கட் பண்ணி எடுத்தாப்புல. அப்புறம் என்னன்னா, நீங்க என்ன வார்த்தையை கட் பண்ணிட்டீங்க, நாங்க மொத்த பாட்டையுமே கட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாட்டையும் கட் பண்ணிருக்கிறாப்புல. சோ என்ன சொல்றது அப்படின்னா, கேட்பதற்கு ஆள் இல்லை. இப்போ வந்து ராஜா வந்து நேரடியா சண்டை போட முடியாது. ராஜா வீட்டு நாய் குலைத்து கொண்டிருக்கிறது. அது கூடுதலாக ராஜ விசுவாசத்தோடு வேலை செய்கிறது அப்படிங்கிறதான் நமக்கு தெரிகிறது. ராஜாங்கம் என்றைக்கு காலியாகிறதோ அன்றைக்கு ராஜா வீட்டு நாயும் காலியாகிவிடும் அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதுல தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் பூதாரம் வெடித்து இந்த தருணத்தை பார்த்தீங்கன்னாக்கா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகி ஒரு ஐடி கம்பெனியில பாத்தீங்கன்னா 40 பெண்களுக்கு மேல வந்து பாலியல் சுண்டலுக்கு நாம் தமிழ் கட்சியிலேயே ஆள் தேவை, நாம் தமிழ் கட்சிக்கு தான் சப்ளை பண்ணணும் பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல பொண்ணுங்களை ஏமாற்றி அந்த வற்புறுத்தி என்ன சொல்ல போனா தப்பான வீடியோ எடுத்து அவங்களை மிரட்டி பயன்படுத்தி இருப்பது வெளிவந்திருக்கிறது.
ம். ம்.
ஒரு பெண்ணே நேரடியாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 40 பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது. சக்திவேலுங்கிற நபர் இது குறித்து seeman வாய் திறப்பதே இல்லை. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, இப்போ எந்த ஒரு கட்சியும், ஒரு கட்சி என்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதுல இப்போ சீமானுக்கு வந்து 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த ஓட்டுக்களை எல்லாம் சேகரிப்பதற்கு, திரட்டுவதற்கு ஒரு பெரிய நெட்வொர்க் வேணும். தம்பிகள் எல்லாம் அதுல வந்து தீவிரமா வேலை செய்யறாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. அப்போ அவ்வளவு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை வருவது என்பது நடக்கக்கூடிய விஷயம்தான். அதை நாம வந்து அது வந்து இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சங்கரன்கோயில் பகுதியில வந்து தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சியினுடைய விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஒருத்தர் அதே மாதிரியான சேட்டைகளை பெண் குழந்தைகிட்ட காட்டியிருக்கிறாரு. அவசர அவசரமாக அவர் வந்து நீக்கிறார். யாரு? விஜய் வந்து அந்த அவரை கட்சியில இருந்து நீக்கிறாரு. இதே வேலையைத்தான் இப்போ seeman இப்ப seeman அதை செஞ்சிருக்க, இவர் அதை கூட செய்யல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆனா இவர் நீக்கவே இல்லையே. நீக்கவே இல்லை.
இன்னொன்னு, நாம என்ன இந்த விவகாரத்தில் சொல்ல வருகிறோம்னா, எந்த ஒரு கட்சியும் பாலியல் குற்றவாளிகளையோ அந்த மாதிரி தவறுகள் செய்கிறவர்களையோ என்கரேஜ் பண்ணாது. ஒருவேளை அது என்கரேஜ் பண்ணுது அப்படின்னு சொன்னா அது பாஜகவா இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். என்னன்னா, பாஜகவுக்கு ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய குற்ற செயல்கள் செஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய ரவுடிசம் பண்ணியிருந்தாலும் சரி, எங்க கட்சிக்குள்ள வாங்க, உங்களை நாங்க சரிபடுத்தி அனுப்பிடுவோம். அதனாலதான் அதுக்கு பேர் வாஷிங் மிஷின் கட்சின்னே ஒரு பேரு இந்தியா முழுவதும் வந்தது. இப்ப சீமானை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே முதல்ல சொன்னோம் இல்லையா, பாஜக பார்ப்பனிய ஐடியாலஜியை கொண்டு செலுத்துகிற நபர். அப்போ ஒரு வலதுசாரி தன்மை ஏறி அடிக்கிறது, நாங்க தான் மிகப்பெரிய இனம், நாங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறவர்கள் அப்படின்னு ஒரு பெருமித உணர்ச்சியில் தான் இவர்களுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்து பெருமிதம் என்பது ஒரு பெருமித உணர்ச்சியோ, அதே மாதிரி தமிழ் பெருமிதம்ங்கிற அந்த உணர்வுகளுக்கு மேல்தான் இது கட்டமைப்பு வைக்கப்பட்டிருக்குது. சோ இப்ப என்ன அப்படின்னா, எத்தனை குற்றங்கள் இழைக்கப்பட்டாலும் இந்து பெருமிதம் பேசுகிறவர்கள் அந்த அயோக்கியர்களை பாதுகாப்பதற்கு தயாராக இருப்பார்கள். நீங்க ஊடகத்துக்கு, சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா, எங்க குற்றம் தான் யாரு பண்ணலன்னு சொல்லி பாதுகாக்க தான் செய்வாங்க. இது தப்பு, இது வந்து உடனே நீக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு வராது. அதே மாதிரிதான் சீமானை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் உள்ளவர், தானே ஒரு பாலியல் குற்றவாளி. நீங்க ஆண்டாண்டு காலமாக என்னை 7 முறை வந்து கருக்கலைப்பு செய்தார், என்னை வன்புணர்வு செய்தார் அப்படின்னு விஜயலட்சுமி பேசாத வார்த்தைகளே இல்லை.
இன்னைக்கு பேசிருக்காங்க விஜயலட்சுமி, இன்னைக்கே விஜயலட்சுமி பேசிருக்காங்க.
இந்த நபர் அந்த அம்மாவையும் டேக்கிள் பண்ணி அவங்கள வந்து அப்படியே தள்ளி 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 ஓட்டிட்டு போறாரே தவிர அந்த இதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்னும் கூடுதலா அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஆடியோ வீடியோக்கள் வருது, இப்போ போட்டோஸ் எல்லாம் வெளி வருது, இடும்பவனம் கார்த்திக்கு ஒரு நெருக்கடி வருது, ஒரு பெண்ணை நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள்னு பிரச்சனை வருது. உடனே இவர் என்ன சொல்றாரு, கவலைப்படாதாரா தம்பி, பெண்கள் விவகாரத்தில் எனக்கு வந்து பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவர்ஸ் பெண்கள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. உலகத்திலேயே இவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமாக அறிவுரை சொல்லுகிற ஒரு கட்சி தலைவரை நாம் வடித்தெடுத்த ஒரு முட்டாளை நாமால் பார்க்கவே முடியாது, ஒரு அயோக்கியத்தனமான நபரை. அப்போ ஒரு ஃபுல் ரெக்கக்னேஷன்ங்க. நீங்க வந்து பொம்பளை விஷயத்துல எவ்வளவு மோசமா நடந்துகிட்டாலும் சரி, நீங்க எவ்வளவு கேடுகட்டத்தனமாக பொது வெளியில் நடந்து எல்லாவற்றிற்கும் அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜகவுக்கு அடுத்து ஒன்று இருக்கிறதுனா அது தமிழ்நாட்டுல நாத்தாக்கா தான்.
முக்கியமா இதுல என்ன தகவல்னா, நாம் தமிழ் கட்சியோட மிக முக்கியமான தலைவர்கள் பிரமுகர்களுக்கு நாங்கள் சப்ளை செய்ய வேண்டும் சொல்லியே அந்த பெண்களை 40 பெண்களை பயன்படுத்தி இருப்பதாக பெண்ணே வாக்குறுதி கொடுத்திருக்காரு என்பது அதிர்ச்சியா இருக்கிறது. இப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒரு பாலியல் ரீதியான குற்றத்துக்கு ஒரு கட்சி முழுக்க தலைமையே அங்கீகாரம் கொடுக்குன்னா இந்த கட்சி மட்டும்தான்.
அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை பெற்றதுக்கு அப்புறம் அது என்ன ஆயிருது? லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிருது. குற்றங்கள் செய்வதற்கு லைசன்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. அப்ப என்ன ஆயிருதுன்னா, தங்கள் அந்த குற்ற உணர்ச்சி இருக்கு இல்லைங்க, அது கிடையவே கிடையாது. ஒரு பொண்ணை ஏமாத்துறமே, ஒரு கஷ்டத்துல இருந்து வருது, அந்த பொண்ணை ஏமாற்றிய சக்திவேல்ங்கிற நபர் எப்படி ஏமாத்திருக்கிறாரு? அவர் ஒரு ஆண்டர்பிரனர், பணம் வந்து நிறைய கொட்டி, அதாவது ஒரு புது தொழில் தொடங்கி ஐடி நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாரு. 10,000க்கு 20,000க்கு சம்பளத்துக்கு வருகிற சாதாரண ஏழை பெண்கள் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அவசரத்துக்கு 2 லட்சம் ரூபாய் தேவை, இந்த அப்படி வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கறது. மறுபடியும் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து மீண்டும் மீண்டும் இந்த டைமிங்குள்ள எனக்கு திருப்பி கொடுன்னு நெருக்கடி கொடுக்கறது. அதுக்கு கொடுக்க முடியாம போய் அவங்க நெருக்கடிக்குள்ளாகும் போது அப்ப நீ வந்து உனக்கு நான் ஒரு ஆஃபர் தரேன், இந்தா இந்த 2 விரல்ல ஒன்ன தொடு, ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா என்னைய தொடு. எப்படி ஒரு வசதியான இது பாருங்க. இப்போ இதை நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி 40 பெண்களை பண்ணிருக்காரு. இன்னொன்னு, அந்த 40 பெண்கள்லையும் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்காக சப்ளை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதுவும் ஹுமாயூன்கிற நபர் எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்ப பேர் போனவர். அந்த நபர் வந்து இந்த விவகாரத்தில் பெண்களை அவர்களோடு வந்து ட்ரெக்கிங் போயிருக்கிறாருங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம், அதுக்கான போட்டோ எல்லாம் வெளியே வந்திருக்குது. சோ நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, குற்றத்தை செய்வதற்கு அங்கீகாரம் கிடைத்ததற்கு பிறகு அந்த குற்றத்தின் அளவு 40 என்ன இருந்தான 400 இருந்தான எல்லாவற்றிற்கும் சீமானிடமிருந்து அனுமதி கிடைக்கிறது. ஆனா ஒரு பக்கம் இப்படிப்பட்ட அனுமதியை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு முகம் தெரியாத நபர் ஒரு கல்லூரியில வச்சு இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்குன்னு சொன்னா அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமும் வந்து நின்றுட்டு நான் போராடி பெண்களுக்காக காவல் காக்க போறேன்னு சொல்லி வெளியில வந்து நிக்கிறாருன்னா இந்த நபரை என்ன செய்ய வேண்டும்? இதை வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். இன்னொன்னு, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள், அண்ணன் ஒழுக்க சீலர், அண்ணனை வந்து எப்படியோ வந்து விஜயலட்சுமி தான் தப்பு தப்பா பண்ணுதே தவிர கட்சி நல்ல கட்சி அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற நபர்கள் இருக்காங்களா, அவர்கள் சிந்திக்கணும். இன்னொன்னு, இந்த நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கணும். இது வந்து ஒரு திட்டமிட்ட இந்த கட்சிக்கு எதிராகவே மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரெண்டு விதமான மிகப்பெரிய குற்றத்துக்கு இந்த கட்சி ஆளாகிறது. ஒன்று, பாலியல் குற்றங்களை, அதாவது அத்துமீறல்களை செய்வதற்கு முழு உரிமையை கொடுக்கிறது, அதுக்கான பாதுகாப்பை கொடுக்கிறது, அது ஒண்ணு. இன்னொன்னு, தமிழர்களினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தையே தூக்கி புறந்தள்ளிட்டு வேற ஒரு பாட்டை பாடுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் முகத்தையே, அந்த அடையாளங்களையே ஒழிக்க நினைக்கிற ஒரு சதி செயல். அதுக்கு எதிராக நாம் வலுவான சட்டத்தையே இயற்ற வேண்டும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இறுதியா ஒரு கேள்வி, நீங்க விஜயலட்சுமி ரெண்டு காணொலி போட்டிருக்காங்க. அவங்க வந்து நீங்க பல்கலை பெண்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வக்காலத்து வாங்குறீங்க, இவ்வளவு தூரத்துக்கு நிக்கிறீங்க, ஆனா நான் இத்தனை வருடமா கத்துறேன், என்னை யாரும் கண்டுக்கிறதும் இல்லை. அது மட்டும் இல்லாம இத உதவி கேட்க போய் நின்ற என்ன அந்த கொஞ்ச நாள்லயே வந்து உங்களுக்கே பேசுறதுக்கு என்ன நியாயம் இருக்குன்னு விஜயலட்சுமி அந்த பெண்கள் விஷயம் வரும்போதெல்லாம் தொடர்ந்து அவர் குரலை பதிவு செய்கிறார். அதை கடந்து போவதா அல்ல அதிலும் எதுவும் அரசியல் இருக்கிறதா?
இல்லைங்க, தொடர் பொய்களை சொல்வதாக சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பொய் வந்து உண்மையாகிவிடும் அப்படிங்கிறது ஒரு Goebbels formula. Too much of informations உங்களை வந்து சிந்திக்க கூடாது. நீங்க மீண்டும் மீண்டும் செய்திகளை கேட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா, நான் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடுக்கிட்டு போனேன்னா உங்க மூளை வந்து ஏதோ ஒரு இடத்துல பிக்ஸ் ஆகிடும். சீமானை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா, என்னுடைய தனி வாழ்க்கையில் நான் கேடு கெட்டவனாக என் கட்சி ரீதியாக எவ்வளவு மோசமாக ஆனாலும் நடந்துக்கிடுவேன். பெண்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டேன். அவருடைய கட்சியை சேர்ந்த பெண்ணே என்ன மாதிரி வந்து ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் ஆனிச்சு இல்லையா, கட்சி நிர்வாகியே மிக மோசமாக நடத்தி பேசியிருக்கிறாரு. சோ தன்னை குறித்து வருகிற அத்தனை விமர்சனங்களையும் இதனால அரிசி பருப்பு விலை ஏறிடுமா, இதனால விலை குறைஞ்சிருமா, இந்த மாதிரி திசை திருப்பல் வேலைகளை செய்துவிட்டு முழுக்க முழுக்க ஒரு கரப்டடான மனிதனாக, எந்த விதத்திலும் ஒரு அறமற்ற ஒழுக்கமற்ற நபராக நடந்துகிறாரு. பணமாக இருந்தாலும் சரி, பெண் விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் கேடுகெட்டத்தனமாக இருந்து கொள்கிறார். தன் கட்சிக்காரர்கள் அப்படியே இருக்கிறார்கள். அதன் வழிதான் தலைவன் எவ்வழியோ அதன் வழிதான் தொண்டர்களும். சோ அந்த அடிப்படையில் தான் இவ்வளவு பெரிய அதாவது ஒரு பொள்ளாச்சி சம்பவத்துக்கு நிகரான 40 பெண்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்காங்க. நீங்க இன்னும் பொள்ளாச்சி சம்பவத்தை நாம சொல்றோம். பொள்ளாச்சி சம்பவத்துல எதனால் நம்ம எமோஷனலா பாண்டிங் ஆனோம் அப்படின்னா, அந்த வீடியோக்கள் அந்த ஆடியோக்கள் நம்ம காதுல கேட்கும் போதுதான் நமக்கு அப்படி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நடத்தப்பட்டிருக்குது. அதன் மூலமா பெண்கள் அவர்களுடைய கட்சிக்காரர்களுக்கே பங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஹுமாயூன்கிற முக்கிய நிர்வாகியும் பங்கெடுத்திருக்கிறாருங்கிறது இந்த கட்சி எவ்வளவு சீரழிந்து அழுகி இருக்கிறது, கலாச்சாரத்து ரீதியாகவும் எப்படி ஒரு மோசமான ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளமா இருக்குது. சோ இந்த என்னைய பொறுத்தவரையிலும் அந்த அம்மா வந்து வெறுமனே வீடியோக்கள் அப்படின்னு சொல்லி இருந்துகிட்டு இருக்காம நேரடியாக பிரச்சனைகளுக்கு வந்து நின்று சீமானின் முகத்தை அம்பலப்படுத்த வேண்டிய, அதுக்கு உரிமை அவர்களுக்கு தான் இருக்கிறது. நாம் வந்து சீமானை விமர்சிக்கத்தான் முடியும். seeman என்னென்னலாம் செய்தார் அப்படிங்கிறது அவர்கள் இப்ப இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெண் வந்து தைரியமாக கேஸ் கொடுத்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்குது. நீங்க அந்த கிண்டி இப்ப காவல் நிலையத்துல மடுவங்கரையில ஆபீஸ் வச்சிருக்கிறாரு. கிண்டி காவல் நிலையத்துல அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி என்னை துன்புறுத்தினார். இப்போ ஒரே நாள்ல துன்புறுத்திருப்பாரு. ஒவ்வொரு நாளும் இரவும் வாட்ஸ்அப் அனுப்புவாரு, ஒவ்வொரு நாளும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவாரு, ஒவ்வொரு நாளும் போனை பண்ணுவாரு. என்னமா பண்ணிட்டு இருக்கிற, பணம் என்னாச்சு, ஆபீஸுக்கு நீங்க வந்தாகணும். மத்ததுலயாவது ஆபீஸ்ல பணம் வாங்கி வேற ஏதாவது சம்பாதிச்சு கொடுக்கலாங்களாம். நீங்க ஆபீஸுக்கு வந்தாகணும். வந்தா அங்க அத்துமீறல் நடக்கும். அங்க வெறும் வார்த்தையால் மீறல் மட்டும் கிடையாது. இவ்வளவு நெருக்கடியை சந்திச்சுட்டு தான் அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து அங்க நான் காவல் நிலையத்துக்கு போகுது. அந்த பொண்ணு போனா பின்னாடியே கூட 4 பெண்கள் போறாங்க.
இது போக அப்ப 40 பெண்கள்னா அவரே வாயால் ஒத்துக்கிற அளவுக்கு அவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்காங்க. சோ ஒரு பெண் தன்னுடைய பிரச்சனையை வெளியில் சொல்லுவதற்கான ஒரு சுதந்திரமான வெளி இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ எது என்ன சொல்றது, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலும் கூட அந்த பெண் இதை வெளியில சொன்னா எங்க அசிங்கமாயிருமோ, அல்லது இந்த வெளியில சொன்னோம்னா நமக்கு நீதி கிடைக்காமல் போயிருமோ அப்படிங்கிற நிலைமை இருந்தால் அன்னைக்கு சொல்லியிருக்கவே முடியாது. அப்ப வெளியில சொல்லி சண்டையிடு இட்டு போரிடுவதற்கு பெண்கள், இந்த பெண்களுடைய இமேஜை டேமேஜ் பண்றாங்க. இப்போ விஜயலட்சுமியினுடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. குறிப்பிட்ட அந்த என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில உள்ள பெண்ணினுடைய அந்த FIR காப்பியை வெளியிட்டு அந்த பெண்ணினுடைய அந்த தகவல்களையும் வெளியிட்டது இந்த வலதுசாரி கூட்டம் தான். சரிங்களா? அப்ப முழுக்க முழுக்க இவர்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிற, பிரச்சனைகளுக்கு காரணமானவன் இவன் தான் கை காட்டுவதற்கு தயாராக இருக்கிற பெண்களையும் கூட அச்சப்பட வைக்கிற நபர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு துணிந்து செயல்படுவதற்கு விஜயலட்சுமி வராத பட்சத்துல அந்த அம்மா வெறும் வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கலாம். நாம விஜயலட்சுமி சொல்லிட்டாங்க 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 நாம சொல்லலாம். அதனால என்ன பிரயோஜனம்? நான் இன்னொன்னு சொல்றேன், விஜயலட்சுமி விவகாரத்தில் விஜயலட்சுமி செட்டில்மெண்ட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒருவேளை அவர்களுக்கு மாமா அப்படிங்கிற பழைய உணர்ச்சி இருக்குமா இருக்கும். இன்னைக்கு கோபம் வருது, அவருடைய அத்துமீறிய பேச்சுக்களும் அவருடைய அத்துமீறிய நடவடிக்கைகளும் ஒரு நாள் கோபம் வருது. அடுத்த நாள் வந்து நின்றுட்டு மாமா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு போய் அங்க நிற்கும் போது அங்க வந்து செல்வம், மதுரை செல்வமோ யாரோ வந்து சமரசம் பண்ணி வைக்கும் போது ஒரு அவன்கிட்ட பேசி முடிச்சாச்சுன்னா சரிங்க மாமா அனுப்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பழைய நினைப்போட திரும்பி போயிடுறாங்க. இதுதான் பிரச்சனை. அப்போ கீழே இருக்கக்கூடிய தம்பி என்ன சொல்றான், விஜயலட்சுமி யோக்கியமான பெண்ணாக இருந்தால் தொடர்ந்து போராடலாம் செய்யணும், கேஸ் கொடுக்கலாம் செய்யணும் அப்படிங்கிறான். அப்போ விஜயலட்சுமி சண்டை போடாதவர்களும் இந்த சீமானின் கொட்டம் அடங்காது. இப்போ கடந்த ஆட்சியில வந்து சீமானை பாதுகாப்பதற்கான அரசு இருந்துச்சு. seeman கரூர் பாலியல் குற்றவாளியை பாதுகாப்பதற்கு ஜெயலலிதாட்ட போய் நிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி போய் நிக்கிறாரு, எல்லாரும் பாதுகாக்கிறார்கள். இன்னைக்கு அப்படி நிலைமை இல்லை. நீங்கள் கேச கொடுத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும், அதானே தெரியுது. அப்ப நீங்க துணிந்து போராடுவதற்கு தயாரா இல்லை அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறது. அப்ப வெறுமனே வீடியோ போடுவதால் விஜயலட்சுமியால் சீமானை ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப சீமானை எதையாவது பண்ணிருங்கிறது என்னுடைய விருப்பம் இல்ல. ஒரு குற்றவாளிக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுங்க. வெறுமனே திட்டுவதால் அவனுக்கு வந்து எந்த ஒண்ணும், அவனுக்கு ஏதாவது ஒரு வலிச்சிருக்கா? அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா கடைசியில தமிழ் தாய் வாழ்த்தே மாத்துறான், பெத்த தாயையே மாத்துவதற்கு சமமான வேலை செய்யறாப்புல. சோ இதே வேலையை தான் இன்னைக்கு இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட கட்சியிலிருந்து நீக்காமல் பாதுகாப்புக்கிற வேலையை செய்கிறார் seeman. சோ முழுக்க முழுக்க ஒரு பாலியல் ஜல்சா கட்சியினுடைய ஜெராக்ஸாக seeman கட்சி இருக்கிறது. இதை வெறுமனே திட்டுவதால் மட்டுமில்ல, பாதிக்கப்பட்டவர்கள் தெருவில் வந்து சண்டையிட்டால் மட்டும்தான் பிரச்சனை தீரும். அதற்கான உரிமை நேரடியாக நமக்கு இல்லை.
ஓகே ஓகே, புரியுது புரியுது சொல்லியிருக்கீங்க. அதாவது பாதி குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, தமிழ் தாய் வாழ்த்தும் இல்ல, பெண்களையும் அவ்வப்போது மாற்றுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சுக்கிறீங்க. சாட்சிகளோடு சில வீடியோக்களும் வந்திருக்கிறது, அதையும் மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறோம். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாதிரி.
கண்டிப்பா.